தேர்தல் பயம் காரணமாகவே தமிழ்நாட்டிற்கு இத்தனை முறை பிரதமர் நரேந்திர மோடி வந்து செல்வதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். வேலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து குடியாத்தத்தில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, தேர்தல் பயம் காரணமாகவே தமிழ்நாட்டிற்கு இத்தனை முறை பிரதமர் மோடி வந்து செல்வதாகவும் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக டெபாசிட் இழக்கப் போவதாகவும் தெரிவித்தார்.
எந்த பிரதமரும் பாராளுமன்ற தேர்தலுக்கோ சட்டமன்ற தேர்தலுக்கோ ஒரு முறை வருவார்.
இதான் பாரு.
அது நேருவாக இருந்தாலும் சரி, இந்திரா காந்தியாக இருந்தாலும் சரி, வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, அத்வானியாக இருந்தால் துணை பிரதமராக இருந்த அத்வானி கூட ஒரு முறை தான் வருவார்கள். ஆனால் நரேந்திர மோடி ஏற்கனவே நாலு முறை வந்து விட்டார்.
அண்ணா,
இன்னும் ஒரு நாலு முறை வரப்போகிறார்.
ஆர்எஸ் பாரதி தான் எடுத்துக்கிறேண்ணா. ஸ்பீச் போயினுக்குதுண்ணா.
காரணம் என்ன தெரியுமா? அந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறார். காரணம், தமிழ்நாட்டிலே பிஜேபி எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போகிறது என்பதுதான் உண்மை.
சரிண்ணா, ஸ்பீச் போயின்னு ஸ்பீச் எடுத்துக்கிறேன்னா.